Hi, நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்திருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அவார்டு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கோம். அந்த வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். ஹாய், இப்போ தான் ரூமுக்கு வந்தோம். ரூமுக்கு வந்துட்டு ரொம்ப டயர்டாயிடுச்சு. தூங்கி எழுந்து காலையில் ஃப்ரெஷ்ஷாக அவார்டு ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிடலாம். இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் பார்க்கலாம். ஹாய், நைட்டு வந்து ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பூவெல்லாம் கட்டி முடிச்சுட்டு தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ காலையில் எழுந்துட்டு ரெடி ஆகிட்டோம் ஃபங்க்ஷனுக்கு போக, அவார்டு ஃபங்க்ஷனுக்கு. வாங்க போகலாம். ஹாய், மண்டபத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
ஹாய். ஆமா.
இவங்க யாருன்னு தெரியுதா? இவங்களும் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, பார்த்துருப்பீங்க.
ஆமா. சாய்ராம் காஞ்சி அம்முக்குட்டி.
ம் இந்த தம்பியும் வச்சுட்டு இருக்காங்க YouTube channel.
ஓகேவா?
Sri Velavan T V network.
ஹாய்ன்னு சொல்லுங்க.
எல்லாம் சப்போர்ட் ப
ஹாய்.
எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டால் தான் நாங்கள் இவ்வளோ தொலைவு வந்திருக்கோம்.
ஆமா.
ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
ஆமா.
வாங்க, அவார்டு ஃபங்க்ஷனுக்காக தான் வந்திருக்கோம். வாங்க போகலாம். மண்டபத்துக்கு தான் நடந்து போயிட்டு இருக்கோம். கொஞ்சம் தூரம் போகணும். எல்லாம் நடந்து வந்துட்டு இருக்காங்க. இங்கே மயிலெல்லாம் அதிகமாக இருக்குது. சூப்பராக இருக்குது வாய்ஸ் கேட்கவே. மண்டபம் கிட்ட வந்துட்டோம்.
இதுதாங்க கோயம்புத்தூரில் எம்ஆர் எம்ஆர் மகால். பேர் தெரியுதா? எம்ஆர் மகால். இங்கே தான் அவார்டு ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். மண்டபத்துக்கு வந்துட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மண்டபத்துக்கு வந்துட்டோம்.
இப்போ நம்ம பேச முடியாது, பாட்டு பையனில் பேச முடியாது.
தமிழன் சோஷியல் மீடியா அவார்டு.
அப்புறமா தான் வாய்ஸ்.
ஓகே ஓகே, வாங்க. வெயில் ஓவரா இருக்குங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள்லாம் கோயம்புத்தூருக்கு வந்திருக்கோம் அவார்டு ஃபங்க்ஷனுக்காக. நாங்கள் எல்லாம் வந்து இங்கே மீட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் உங்களால் தான், உங்கள் சப்போர்ட்டால் தான் நாங்கள் இவ்வளோ தொலைவு வந்திருக்கோம்.
ஆமா, கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
நீ பேசு.
சப்போர்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம்.
இவங்கெல்லாம் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, பிரபா.
ரமேஷ் பிரபாவதி அப்படின்னு சேனல் வச்சிருக்கோம்.
எல்லாருக்கும்
மனிதம் காப்போம் முதியோரின் தேடல், நிறைய முதியோரை தேடி உதவி பண்ணிட்டு இருக்கோம் நம்ம சேனல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா அசோக் தேவி வந்திருக்காங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்திருக்காங்க. எல்லாருக்கும் வந்து என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம் நம்ம சேனல் சார்பில்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீ பேசு தேவி,
உங்களால் நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ஹாப்பி.
தீபா பேசுங்க, அப்படியே ஒரு ஷார்ட்லயே பேசுங்க.
நீ பேசு.
ஆமா
பேசுங்க. எல்லாம் அதான் எல்லாத்தையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோ சந்தோஷம்.
பேச வார்த்தையே இல்லை, அவ்வளோ சந்தோஷம் எங்களுக்கு.
அசோக் தேவி அவர்கள் பேசுவார், அசோக் தேவி அவர்கள் பேசுவாங்க,
ஆமா, அவ்வளவு சந்தோஷம்.
ஆ எல்லாரும் மீட் பண்ணதுனால எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ உங்க அசோக் தேவி தான் பேசுறேன். உங்களை எல்லாமே சிரிக்க வைக்கிற நான் என்ன பேசுறது தெரியலையே.
அது இன்னைக்குன்னு இன்னைக்குன்னு வந்து ஜர்க் ஆகுது.
நான் நிறைய பேசுவேன்.
நிறைய பேசுவாங்க.
அதான்
இன்னைக்கு பார்த்து ஜர்க்கு
என்னோட வீடியோல பாருங்க, எல்லாமே நான் பேசுறதுதான் இருக்கும்.
அதுதான் அது நம்ம தனியா பண்ணுவோம், எல்லாத்துக்கு முன்னாடி பேசும்போது கொஞ்சம் இதா இருக்கும்.
ஸ்டக் ஆகுது.
இருந்தாலும் எல்லாத்தையும் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எல்லாரும் பார்த்ததுனால கோயம்புத்தூர் மக்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆனா இது எல்லாமே வந்து ஆமா, இதெல்லாம் வந்து உங்களாலதான்.
ஆமா,
அதனால தொடர்ந்து சப்போர்ட்
சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க.
பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
உங்கள் ஆதரவு எங்களோட
அவார்டு ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு நைட்டு டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அப்படியே ஒரு ஐஸ்கிரீம். நைட்டில் யார் யார் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுருக்கீங்க? நானே என் சின்ன பையனும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம். என் பெரிய பையன் வேணான்னு சொல்லிட்டான், ஐஸ் கேக் வாங்கிட்டான். நாங்கள் ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் ஐஸ் கேக்
அப்படியே ஐஸ் அந்த ஆட்டோ.
super ice cream.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவார்டு ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்தாச்சு. நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில் மாசாணி அம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். அங்கே பார்க்கலாம். மிஸ் பண்ணாத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.